ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மல்லிச்செடியோட சீசன் முடிஞ்சிருச்சுங்க. ஆனாலும் பாருங்கள், இன்னும் வந்துட்டு மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலைகள் வந்து சிறுத்து போச்சு, பூக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்து போச்சு. நான் வந்துட்டு இந்த செடிக்கு வந்து சத்து பத்தலை அப்படின்னு சொல்ல மாட்டேன். முக்கியமான ஒரு ரீசன் இருக்குது, அதை நான் இப்போ சரி பண்ண போகிறேன். எப்போயுமே மல்லிச்செடி பூத்ததும் நான் வந்து ப்ரூன் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதை வந்து நம்ம செஞ்சுருவோம். என்னதான் ப்ரூன் பண்ணி விட்டாலும் அந்த செடி வந்துட்டு மேற்கொண்டு வளராமல் மொட்டுக்கள் வைக்காமல் இந்த மாதிரி இலைகள் சிறுத்து போகுது அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் தாங்க இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் வந்து ட்ரிப்ரிகேஷன் வந்து பண்ணியிருக்கேன். எல்லா செடிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த வாட்டரிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். இந்த மல்லி செடிக்கு பாருங்கள், நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வாரமாக தண்ணி போகலை. வேறு வேலைகளில் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கவும் இங்கே பாருங்கள் தண்ணி கிடைக்கல, ட்ரையாக இருக்குது. இது வந்து அடைச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை ஆகிடுச்சு, தினைக்கும் வந்து வாட்டரிங் கிடைக்கலன்னாவே இந்த மண் வந்து என்ன ஆகும்னா ஹார்டாயிரும். இந்த மண் ஹார்டாயிருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த செடி வந்து வளர்ச்சி குன்றி போய், அம்மாடி உங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்து வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், இந்த மணத்தக்காளி என்னால் பிடுங்க முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து மண் வந்து ஹார்டாயிடுச்சு. அதுக்கு காரணம் வாட்டரிங் தான். ஸோ ப்ராப்பர் வாட்டரிங் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்கள் செடி சிறுத்து போகுதுன்னா சத்து இல்லையா அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறதுக்கு முன்னாடி தண்ணி ப்ராப்பராக கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை தான் நான் சரி பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நான் வந்து வேற ஒரு இந்த மைக்ரோ டிப், இது வந்து கீழே வந்து வீட்டு தோட்டத்துக்கு வந்து பயன்படுத்துவோம். இதை அடைச்சிக்கிச்சு, இதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இந்த நாப் இருக்கு இல்லைங்களா, இதை கலட்டி நம்ம என்ன பண்ணலான்னா லைசாலில் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு வந்து அந்த அடைப்பு வந்து எடுத்துக்கும். பார்த்தீங்களா, அது பிடுங்கினாலும் தண்ணி வரலை. இப்போ இந்த இடத்துல இந்த மைக்ரோ டிப்பை வந்து நான் கட் பண்ணி போட போகிறேன். இதை ரிமூவ் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருது. ஸோ இந்த மைக்ரோ டிப்பை கட் பண்ணி நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆரம்பத்துலேயே இந்த மைக்ரோ டிப்பை போட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னால் இது வந்து கீழே வீட்டு தோட்டத்துக்கு போகிறது, அங்கே வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட போனாலும் திரும்ப சன்லைட்டில் வந்து காஞ்சிரும். ஆனால் மாடி தோட்டத்தில் வந்து சத்துக்கள் வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த டியூப் நம்ம போடுறதில்ல.
இப்போ வந்துட்டு நான் வந்து பெரிய க்ரோ பேக் அப்படிங்கிறனால இந்த மைக்ரோ டிப்பை எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி லீக் ஆகுது இல்லைங்களா, அந்த ஹோலில் வந்து இதை இன்சர்ட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இதே நம்ம அந்த மாதிரி சின்ன க்ரோ பேக்குக்கு அந்த மைக்ரோ டிப்பை போடலாமா அப்படின்னா போடக்கூடாதுங்க. ஏன்னா வந்து சின்ன க்ரோ பேக் அப்படிங்கிறப்ப தண்ணி நிறைய வந்துடும். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் சப்போஸ் இதை அடைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதை தான் நீங்கள் சரி பண்ணி போட்டாகணும். ஓகே, இப்போ அந்த ஹோலில் நான் இந்த மைக்ரோ டிப்பை இன்சர்ட் பண்ணிடுறேன். இப்போ இன்சர்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரு கையில் பண்ண முடியாது அப்படிங்கிறனால நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நான் வந்துட்டு இன்சர்ட் பண்ணினதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா ஃபோர்ஸாக இங்கே தண்ணி வருது. இது பெரிய க்ரோ பேக் அப்படிங்கிறனால இந்த இதை நம்ம இங்கே வச்சிடலாம். இனிமே பிரச்சனை கிடையாது. இவங்க நல்லா வேகமாக ஹெல்த்தியாக வளருவாங்க. என்னடா கலண்டு கலண்டு வருதுன்னு பார்க்குறீங்களா? இந்த கீழே அந்த கொடியிலே ஒரு முடிச்சு போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இது மேலே ஒரு வெயிட் எடுத்து நம்ம வைக்கணும். இவ்வளோ தண்ணி வர்றது அவசியம் இல்லைன்னீங்கன்னா நுனியில் ஒரு முடிச்சு போட்டுடலாம். இருங்க, ஒரு முடி போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், இந்த நுனியில் ஒரு முடியை நான் போட்டது பிறகு இந்த தண்ணியோட வேகம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இங்கே வச்சிடலாம். இது மேலே ஒரு வெயிட்டை கூட நீங்கள் வச்சிடலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டு விடுவேன். ஸோ ஒரு டென் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு ரெண்டு கப் தண்ணி தான் வந்து இந்த இந்த இதுக்கு கிடைக்கும். அப்படியே இன்னும் அதிகமாக போச்சுன்னா ஒரு மூணு கப் தண்ணி தான் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து அழகாக பாயுது இல்லைங்களா? இந்த மாதிரி வாட்டரிங் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிங்கனாவே உங்கள் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு மல்லிச்செடி வந்து பூக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மல்லிச்செடிக்கு நிறைய உரங்கள் இருக்குது. நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் வீடியோக்குள்ளே இருக்குது, அதை போய் பாருங்கள். இன்னும் புதுசாக ஒரு உரமும் நான் வந்து வைக்க போகிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.